திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகபாளையம் புதூர் ஊராட்சிக்குட்பட்ட நாசுவம்பாளையம் புதுநகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான பிளாஸ்டிக் குப்பைகளை உருக்கி தண்ணீர் குடம் தயாரிக்கும் ஆலை செயல்பட்டு வருகிறது. விவசாய நிலத்தை வாடகைக்கு எடுத்து டன் கணக்கில் பிளாஸ்டிக் குப்பைகளை குவித்து வைத்து அதனை உருக்கி இரவு பகல் பாராமல் பிளாஸ்டிக் குடம் தயாரித்து வருகின்றனர். இப்பகுதியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் குடியிருப்புகளுக்கு மையப்பகுதியில் இந்த ஆலை செயல்படுகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை உருக்கும் போது அதிலிருந்து வெளியாகும் நச்சு புகையால் சுவாச கோளாறு ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு தோல் நோய் மற்றும் ஒவ்வாமை ஏற்படுவதாக பாதிக்கப்பட்டோர் புகார் எழுப்பினர். மேலும் இரவு நேரங்களில் உண்ணும் உணவு செரிமானமாகாமல் வாந்தி மயக்கம் ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர்.
வீட்டு விட்டு வெளியே வந்தாலே கம்பெனி ஒன்று இருக்குது, பிளாஸ்டிக் கம்பெனி. வாசம் தாங்க முடியல. நைட் டயத்தில் தான் அரைக்கிறாங்க போல். வீட்டு விட்டு வெளியே வர முடியல. பூரா கை குழந்தைகள வச்சிட்ருக்குறோம். வீட்டு வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது கம்பெனி. கம்பெனி வைங்க, நாங்கள் வேண்டான்னு சொல்ல வரல. யாரும் இல்லாத இடத்துல வைங்க. ஒருத்தருக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குப்பை கொண்டு வந்து போட்டிருக்குறாங்க. பூரா வீட்டை சுற்றியும் கொசுவாக தான் இருக்குது. குழந்தைகளெல்லாம் கடித்து ஹாஸ்பிட்டல் போகிறக்கே கரெக்டாக இருக்குது. நாங்களாம் அன்றாட கூலிக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிற ஆளுங்க. எங்களால் எல்லாம் முடியாது.
கம்பெனி பக்கத்தில் வந்து பிளாஸ்டிக் கம்பெனி இருக்கிறதுனால எங்களுக்கு நிறைய பாதிப்பு வருதுங்க. நைட்டில் தான் வந்து அதிகமாக பாதிக்குது எங்களுக்கு. சாப்பிட்டாலும் வாமிட் வருது, தலை சுத்தல் வருது, ஸ்கின் ப்ராப்ளம் வருது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இதனால தோல் நோய் மாதிரி எல்லாம் வருது. பிரச்சனைகள் நிறைய இருக்குதுங்க. இந்த கம்பெனியை வைக்க வேணாம்னு நாங்கள் சொல்லலைங்க. ஆள் புழக்கம் இல்லாத ஏரியாவில் கொண்டு போய் வச்சா எங்களுக்கு சேஃப்டி. இப்போ இதுக்குள்ளார வந்து முந்நூறு குடும்பத்துக்கு பக்கம் இருக்குதுங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் இதனால வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால தயவு செஞ்சு கம்பெனியை எங்கேயாவது ஆள் புழக்கம் இல்லாத இடத்துல வைக்கணும். நாங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. டெஸ்ட் எல்லாம் நிறைய வருதுங்க வீட்டுகளுக்கு. இதனால எங்களுக்கு பாதிப்பு நிறைய வருதுங்க.
ஏற்கனவே இந்த ஆலை பெரும்பாலி எனும் இடத்தில் செயல்பட்டு வந்தது. அங்கு ஏற்பட்ட பயங்கர தீ விபத்துக்கு பிறகு இங்கு மாற்றப்பட்டது. விவசாய நிலத்தை வாடகைக்கு எடுத்து எளிதில் தீப்பற்றக்கூடிய அளவிற்கு பாதுகாப்பற்ற முறையில் பிளாஸ்டிக் குப்பைகளை குவித்து வைத்துள்ளனர். இதன் அருகே தனியார் நூற்பாலைகள் செயல்பட்டு வருவதால் தீ விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக நூற்பாலை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் எங்கள் மில்லுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நிறைய பிரச்சனை வருது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து வரக்கூடிய ஸ்மெல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா மாஸ்க் இல்லாமல் வந்து நாங்கள் வெளியே வர முடியாது. கம்பெனிக்குள்ளே வந்து நாங்கள் மாஸ்க்கு போடுறது கம்மிங்க, வெளியே போடுறது அதிகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட்டு இந்த மாதிரி டே ரெண்டு ஷிஃப்ட்டுமே வந்து அங்கே ப்ராசஸிங் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா அது வர அதுலேருந்து வர்ற ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா வாமிட் வருதுங்க. நான் கரெக்ட் லன்ச் டைம் போகும்போதும் சரி, நைட் சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அதனால் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் டைம்லலாம் கொஞ்சம் பயமாகவே இருக்குங்க. அது இருக்கிறனால ஏதாவது அதனால பிரச்சனை வந்து பக்கத்து கம்பெனிக்கு வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குங்க. ரெண்டாவது, இங்கே வேலை செய்கிற உள்ள ஒரு ஐம்பது பேர் பக்கம் வேலை செய்கிறோம். எல்லாருக்கும் அதே கம்ப்ளைண்ட் வருதுங்க. அந்த வாமிட்டு, கண் எரியிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, இதெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதனால் வந்துங்க இது சம்மந்தமாக ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இதிலேருந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குங்க.
குடியிருப்போரின் வாழ்வாதாரம் கருதி விதிமீறி செயல்படும் பிளாஸ்டிக் குடம் தயாரிக்கும் ஆலையை மாவட்ட நிர்வாகம் உடனே மூட வேண்டும். தாமதம் ஏற்பட்டால் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதை தவிர வேறு வழியில்லை என குடியிருப்போர் எச்சரிக்கை விடுத்தனர்.